ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் காட்டுக்கு தான் வந்திருக்கோம். பார்த்தீங்களா, மழை பெஞ்சு எல்லாம் வத வதன்னு கிடக்குது. பார்த்தீங்களா, இது மாதிரியே கிடக்குது எல்லாம். காட்டுக்குள்ளாரெல்லாம் ரொம்ப கல்லை உடஞ்சி போகிற மாதிரி எல்லாம் இப்படி இருக்குது. ரொம்ப இதாக இருக்குது. அதனால் இன்றைக்கி காட்டுக்கு வந்தோம். இன்றைக்கி கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் எங்கே இருக்குதுன்னே தெரில. நல்லா தான் இருக்குது. செடிங்க எல்லாம் வத வதன்னு கிடக்குது. நம்மளால் உள்ள காலு கூட வைக்காத மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தான் இருக்குது. ஆனால் எனக்கு இந்த காடு ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் இது இருக்குது. இந்த கீழே இறங்குனா இந்த கல் தடுக்கி விட்றதெல்லாம் நிறைய விஷயம் நிறையா இருக்குது. அதனால நாங்கள் இன்றைக்கி காட்டுக்கு வந்திருக்கோம். எங்கள் அப்பாவும் இன்றைக்கி வந்திருக்காங்க. நான், என் தங்கச்சி, என் தம்பி, எங்கள் அப்பாலாம் நாங்கள் வந்திருக்கோம். நல்லா தான் இருக்குது. எங்கள் பாப்பா ஓட ஓட எங்கள் பாப்பா கீழே விழுவ மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா என் தம்பி எப்படி வரான்னு. இது ரொம்ப நல்லா தான் இருக்குது. இங்கே பாருங்களேன், கொஞ்சம் ஈரமாக இருக்குது. பார்த்தீங்களா, ஈரமாக இருந்தால் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. இந்தோ நிறைய இருக்குது நீரமாக. என்ன பண்ணுறதுனே தெரியல, அப்படி நீரமாக இருக்குது. எங்கள் வீட்டிலேருந்து எடுத்து வந்து நட்டினது முள் செடி மாதிரியே இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இல்லை நம்மள கொத்தனா எப்படி இருக்கும், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப இன்செட்டாக இருக்குது. நம்ம கையில் குத்தினா என்ன ஆகும் தெரியுமாங்க? ரொம்ப முள் மாதிரி இருக்குது. ரொம்ப இதாகவே இருக்குது. இந்த மரத்துக்கிட்ட பாருங்க, ரொம்ப முள்ளு செடியாகவே இருக்குது. எப்போ தான் எடுத்தனே தெரில. இது ஆகஸ்ட் மாதம் தான் எடுத்தேன்னு நினைக்கிறேன். இது ஆகஸ்ட் மாதம்தான் நான் இது வளர்த்தேன். உங்களுக்கு தெரியுமா? இதுதான் பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குதுல்ல? ஆமாம் ஆமாம், நல்லா இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குதுல்ல? ஆமாம்ல, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சூப்பராக தானே இருக்குது. பார்த்தீங்களா? இது நிறையா இது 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 அரளிப்பூ நிறையா இருக்குது. இன்னும் நிறைய தோட்டம் கூட இருக்குது. நம்ம வாங்க காமிக்கிறேன். அங்கே பார்த்தீங்களா, மாங்காய் செடி கூட எங்கள் காட்டில் இருக்குது. இதுதான் எங்கள் காடு. நாங்கள் வந்திருக்கிறது இப்போ எங்கள் காட்டுக்குள்ளே தான் வந்திருக்கோம். எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் மழை பெஞ்சு எல்லாமே இது நொறுங்கி மாதிரியே சுத்தமாகவே இல்லை. எல்லாம் அடிப்பிடிச்ச மாதிரியே இருக்குது. மொத்தம் இந்த இலைங்க கூட இன்னும் அரைச்சி போய் கிடக்குதுங்க. என்ன பண்ணுறது, காட்டுக்குள்ளே வந்தாலும் இப்படி தான் இருக்கும். என்ன தான் பண்ணி தொலைகிறதுனே தெரில. நாங்கள் ரோஜா பூ செடி நட்டிருக்கோம், ஆனால் அது வரல.
ஓகே
இதுதான் நான் ஃபஸ்ட்டு
சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும்.